ஹாய் வீவர்ஸ், நான் டாக்டர் கங்கா செல்வகுமார். இன்றைக்கி நம்மளோட வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம உடம்புல உள்ள ஹை பிபி எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக வந்து பிளட் ப்ரெஷரை வந்து சித்த மருத்துவத்தில் வந்து ரத்த பித்தம்னு சொல்லுவோம். இந்த ரத்த பித்தத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். நூறு கிராம் மல்லி எடுத்துக்கோங்க, நூறு கிராம் ஜீரகம் எடுத்துக்கோங்க, ஐம்பது கிராம் பார்லி எடுத்துக்கோங்க. இளவறுப்பாக வறுக்கணும், ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக. எப்படின்னா மணம் வரணும், நல்லா ஸ்மெல் வரணும், அந்த மாதிரி எடுத்தால் போதும். ஜீரகத்தை பொரியெல்லாம் விட வேணாம். நல்லா வந்து மிக்சியில் போட்டு கொரகரப்பான பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு நல்ல பாக்ஸில் போட்டு அடைச்சிட்டு ஒரு பெரிய குழிக்கரண்டி அளவு எடுத்து போட்டுட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அதை அரை டம்ளராக வற்ற வச்சு வடிகட்டி காலையில் ஒரு ட ஒரு டம்ளர், அரை டம்ளர், நைட் அரை டம்ளர் குடிக்கணும். ஒவ்வொரு முறையும் புதிதாக ப்ரிப்பேர் பண்ணி தான் நம்ம வந்து அதை வந்து குடிக்க வேண்டியது இருக்குது. இது இருந்தாலும் பியூர் ஹெர்பல் மெடிசன். அப்போ ஹெர்பல் மெடிசன் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக தான் வேலை செய்யும். நீங்கள் வந்து பத்து நாள் மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு உடனே போய் நம்ம பிபி கண்ட்ரோல் ஆயிருக்கான்னு சொல்லி பார்க்கக்கூடாது. அப்போ இந்த தொடர்ந்து முப்பதுலேருந்து நாற்பது நாட்கள் எடுக்கும் பொழுது உங்கள் பிபியில் நல்ல வேரியேஷன் தெரியும். மாத்திரையை பாதி அளவு கூட மாற்றிடலாம். இந்த இதில் வந்து உள்ளது மல்லியை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ரிச் ஃபைபர், நம்ம ஆன்டி ஆக்சிடென்ட், நம்ம உடம்புல உள்ள எக்ஸ்ட்ரா சோடியத்தை வந்து ரிமூவ் பண்ணிடும். அது போக நம்ம உடம்புல உள்ள கால்சியம் அயன்ஸ் கூட சேர்ந்து நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் மூலமாக வேலை செஞ்சு நம்ம பிளட் வெசல்ஸில் உள்ள டென்ஷனை குறைக்குது அந்த மல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்லி. பார்லி நம்ம பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். நம்ம பிளட் வெசல்ஸில் உள்ள தங்குகிற கொழுப்பு படிந்து நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் ப்ராப்ளம் வரும். அதாவது அத்திரோஸ்க்ளீரோசிஸ்ன்னு சொல்லுவோம். அதை ப்ரிவென்ட் பண்ணுறது இந்த மல் இந்த பார்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரகம். ஜீரகத்தை பார்த்தீங்கன்னா அது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி நிறைய அதுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் இருந்தாலும் அது நம்ம பிளட் வெசல்ஸ் மூலம் உள்ள ட வேசோ டைலட்டேஷன், அதாவது நம்ம நரம்பு நாளங்களை வந்து நம்மளுடைய இதை வந்து டைலேட் பண்ணுறதுனால நம்முடைய BLOOD PRESSURE குறையுது. இது வந்து என்ன பண்ணுதுன்னா உடம்புல நிறைய வேலைய வேலைகள் செய்யுது டைஜஸ்டிவ் சிஸ்டத்துலேருந்து. இந்த ப்ரிப்பரேஷன் வந்து வெறுமனையாக நம்ம பிபிக்கு மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. நம்மளுடைய கல்லீரல் ப்ராப்ளம், நம்முடைய மண்ணீரல் பிரச்சனை, ஃபேட்டி லிவர்னு சொல்லுவோம் அந்த பிரச்சனைகள், அது போக குழந்தை உண்டாயிருப்பாங்கல்ல தாய்மார்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலில் வந்து வீக்கம் இருக்கும், அந்த வீக்கத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு போக நம்ம கிட்னி ப்ராப்ளத்துக்கு யூஸ் பண்ணலாம், டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு நிறைய ப்ராப்ளத்தை இது கிளியர் பண்ணுது. யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட் இருக்கும்.